குடிமகன் எல்லாம் டிடென்ஷன் கேம்ப்ல அடைச்சிருவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க அங்கேயே செத்து போனா இல்ல எங்கேயாவது நாடு நாடு கடத்திட வேண்டியதுதான். உடைமைகள்லாம் அப்படியே விட்டுட்டு நம்ம வந்து வெளியே போயிடணும். அவங்களுக்கு வந்து பெரிய விஷயம் இருக்கு. என்னன்னா வந்து இப்போ ஜியோ வந்து பாத்தீங்கன்னா ஜியோ மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
ம்.
அவங்க ஏற்கனவே ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் வச்சிருந்தாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து கிஷோர் பயானியோட இது பிக் பஜார் குரூப் ஒன்று இருந்தது, அதை பை பண்ணாங்க. பை பண்ணிட்டு அம்பானியோட டாட்டர் வந்து ஜியோ மார்ட்னு ஒரு ஒரு புது கம்பெனி லான்ச் பண்றாங்க.
சரி.
யார் கூட பார்ட்னர்ஷிப் போட்டாங்க? அப்போ இவங்க என்ன அப்படின்னா, இவங்க கவர்மெண்ட் கவர்மெண்டா இருந்து கவர்மெண்டால அவங்க சொந்த இது வந்து என்ன ஆர்கனைசேஷன் இருக்க டேட்டா பேஸ், கஸ்டமர் டேட்டா பேஸை இவங்களால ப்ரொடெக்ட் பண்ண முடியல. மற்ற பிரைவேட் கம்பெனிஸ் வந்து இந்தியாவில இயங்கிட்டு இருக்க கம்பெனியை இவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
அப்ப நீங்க டேட்டா எல்லாம் மார்க்கெட்ல ஃப்ரீயா லீக் பண்ணி விட்டுருவீங்க. அது வந்து எல்லா பிரைவேட் கம்பெனிஸா இருக்கட்டும் இண்டிவிஜுவல்ஸா அதை வந்து பயன்படுத்திப்பாங்க. சிம் கார்ட்ல நீங்க கண்ட்ரோல் பண்ண மாட்டீங்க. அடுத்தது வந்து சைபர் கிரைம் வந்து பாத்தீங்கன்னா one nation one election, one nation one ration சொல்றீங்க. அப்போ ஒன் நேஷன் ஒன் ஒன் இது இருக்கணும்ல, சைபர் ப்ரொடெக்ஷன் இருக்கணும்ல.
ம்.
நீங்க ஏன் அது இல்ல? நீங்க வந்து இன்னைக்கு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா அந்த சைபர் கிரைம் இன்னொரு ஸ்டேட்ல வந்து அவன் கேஸை ரெஜிஸ்டர் பண்றதுக்கே மூணு நாள் எடுத்துப்பான்.
ஓகே.
ஏன் எடுத்துப்பான்? ஏன்னா அவன் கூட்டணியில இருக்காங்க. நீ வந்து எல்லாத்தையும் வந்து அடிச்சதெல்லாம் வந்து கிளியர் பண்ணி அந்த அக்கௌண்ட்டை காலி பண்ணி விட அதுக்கப்புறம் நான் கேஸ் எடுத்துக்க வேணுமா?
ம். இது என்ன ஒரு சர்வாதிகார போக்க செயல்பாடு மாதிரி இருக்கு.
உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது?
ஏன்னா யாரும் கேட்க முடியாது, நான் பண்றதை பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. ஆனால் இப்ப வாபஸ் வாங்கியிருக்கீங்கல்ல நீங்க?
வாபஸ் வாங்கி தான் ஆகணும். நீங்க வந்து இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இந்தியன் சிட்டிசன்ஸ்க்கு கொடுத்த ஃபண்டமெண்டல் ரைட்ஸை நீங்க எப்படி வயலேட் பண்ண முடியும்?
தப்பு, தப்பு தானே.
அதை கவர்மெண்ட் வயலேட் பண்ண முடியாது. இண்டிவிஜுவல்ஸை வயலேட் பண்ணக்கூடாது, பிரைவேட் ஆர்கனைசேஷன் பண்ணக்கூடாது. கவர்மெண்ட் எப்படி பண்ணும் அதை? அதனால அவங்க வந்து வாங்கிட்டாங்க, வாபஸ் வாங்கிட்டாங்க. பட் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க சைபர் கிரைமை கண்ட்ரோல் பண்ணணும், நீங்க வந்து இந்த மாதிரி ஃப்ராட் கால்ஸை கண்ட்ரோல் பண்ண சொன்னா நீங்க எங்க என்ன மெஷர்ஸ் எடுக்கணும்ன்றது நீங்க அதை பண்ணணும்.
அதை பண்ணு.
அதை விட்டுட்டு வந்து நூத்தி நாற்பது கோடி மக்களோட பிரைவேட் டேட்டா பார்ப்பேன்னா உனக்கு என்ன நீட் இருக்கு பிரைவேட் டேட்டா பாக்குறதுக்கு?
அதானே, அதானே.
ஏன் பெட்ரூம்ல என்ன நடக்குது, ஏன் பெட்ரூம்ல ஏன் பாத்ரூம்ல என்ன நடக்குது, ஏன் வீட்டுல என்ன நடக்குது, நீ எதுக்கு பாக்குற?
கண்டிப்பா,
எனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல, ஏன் பிரைவேசி நீ ஏன் டிஸ்டர்ப் பண்ணணும்?
கண்டிப்பா. ஆமா, அதுதான் ஆரம்பத்துல சொன்ன ஒரு அசிங்கமான ஒரு விஷயம் இது.
இது தவறு தானே. நீங்க உங்களோட உங்களோட மோட்டிவ், உங்களோட நோக்கம் ரொம்ப கிளியரா இருந்தா நீங்க என்ன பண்ணணும்? Control, have control on telecom.
ம்.
நீங்க வந்து டிபார்ட்மெண்ட் ஆஃப் டெலிகம்யூனிகேஷன் ரெகுலேட்டரி பண் ரெகுலேட்டரி போர்டு அதுதான். அப்ப நீங்க அவங்களுக்கு வந்து கிளியரான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கணும். Have proper audits, violation of any policies, any regulation by D O T, நீங்க வந்து கடுமையான வந்து நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லணும். அது எடுக்கிறது கிடையாது. சிம் கார்டு எவ்வளவு மிஸ்யூஸ் ஆகுது, டேட்டாஸ் எவ்வளவு லீக் ஆகுது, நீங்க அதை வந்து கண்டுக்கிறது கிடையாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ரெண்டாவது இதுல ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்க வந்து இந்த பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்றோம். நம்ம பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு எவ்வளவு ஃபார்மாலிட்டிஸ் இருக்கு.
ம், ம்.
அப்ப எப்படி வந்து இந்த வந்து இந்த இது மாதிரி போலியான பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்ணி இதெல்லாம் எப்படி பயன்படுத்துறாங்க?
மியூல் அப்படின்னு ஒரு கான்செப்ட் சொல்லுவாங்க, எம்யூஎல்இ, மியூல் அக்கௌண்ட்ஸ்னு சொல்லுவாங்க.
ம்.
மியூல் அக்கௌண்ட்ஸ்ன்றது எப்படின்னா வந்து வேலை வெட்டி இல்லாதவன், வந்து என்னது ஒரு நிரந்தர வருமானம் இல்லாதவன், கடன்ல இருக்கிறவன், படிப்பறிவு இல்லாதவன், இந்த மாதிரி இவங்க பேரெல்லாம் வந்து அக்கௌண்ட்ஸ் ஓப்பன் பண்றது.
ம்.
ஓப்பன் பண்ணிட்டு அதை பயன்படுத்தி யூஸ் பண்ணிக்கிறது.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவன் கமிஷன் வாங்கிடுவான். அவனை போய் அரெஸ்ட் பண்ணும்போது அவன் என்ன சொல்லுவான், எனக்கும் எதுக்கும் சம்மந்தம் இல்லை, எனக்கு தெரியவே தெரியாது, என்ன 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 வந்து நானும் அதுக்கு வந்து இப்ப இதாயிட்டேன், விக்டிம் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லுவான்.
ம், ம், ம்.
அப்போ நீங்க இது வந்து இன்னும் பெட்டரா பண்ணணும்னா நான் சொன்ன மாதிரி டெலிகாம் வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணணும், சிம் கார்ட்ஸ் வந்து நீங்க ப்ராப்பரா வந்து கண்ட்ரோல் பண்ணணும். செகண்ட் வந்து இந்த டேட்டா ப்ரொடெக்ஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகணும். ஒரு கம்பெனி, அதாவது கவர்மெண்டா இருக்கட்டும் இல்ல பிரைவேட் கம்பெனி வந்து டேட்டா லீக் ஆச்சுன்னா நீங்க அதுக்கு முழு பொறுப்பு எடுத்தா ஆகணும்.
ம்.
ஒரு கம்பெனி வந்து ஒரு டேட்டாவை வந்து சரியா ப்ரொடெக்ட் பண்ண முடியலன்னா அந்த கம்பெனி வந்து எதுக்கு ரன் பண்றீங்க நீங்க?
கண்டிப்பா.
வேண்டான்றேன். அதுக்கப்புறம் மூணாவது இம்பார்ட்டன்ட் விஷயம் என்னன்னா, நீங்க வந்து இன்டர்ஸ்டேட் என்சி என் என்பிசிஐன்னு தான் வந்து என்பிசிஐன்னு ஒரு ஆர்கனைசேஷன் இருக்கு, அதாவது கவர்மெண்டோட ஆர்கனைசேஷன். ஆர்கனைசேஷன் என்னன்னா வந்து National Payment Corporation of India.
Okay.
நம்ம இந்தியாவில் நடக்கிற U P I payments, GPay, Bharat Pay, RuPay என்னெல்லாம் இருக்கோ அத்தனை அத்தனை எல்லாமே, பேடிஎம், ஃபாஸ்டாக் எல்லாமே வந்து கண்ட்ரோல் பண்றது என்பிசிஐ. இவங்க தான் வந்து இவங்க மூலமா தான் வந்து accounts to accounts payment transfer ஆகும். இப்போ நம்ம ஜிபே ஒருத்தவங்களோட ஐடிக்கு அனுப்புறோம்னா அவங்க அக்கௌண்ட் நம்பர் என்ன, அவங்க நேம் என்ன, அவங்க ஐஎஃப்எஸ்சி கோடுன்னு நமக்கு தெரியாது.
ஓகே. ம்.
ஆனா பேங்க் என்பிசிஐல உடனே பார்க்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு ஆல்ரெடி அவங்களுக்கு ஆக்சஸ் இருக்கும்.
ம்.
நமக்கு தான் வந்து அது ஆக்சஸ் இருக்காது. பட் அந்த கோடு மட்டும் தான் நமக்கு தெரியும். அதாவது வந்து ஒரு கியூஆர் கோடோ இல்லை வந்து அந்த
புரியுது, புரியுது. எஸ்.
யூபிஐ ஐடியோ நமக்கு தெரியும்.
ம்.
பட் அதை அது அதுக்கு corresponding bank account number, I F S C code, branch எல்லாமே வந்து எல்லா ரெண்டு பேங்க்ஸ்க்கும் தெரியும். அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆகிற பேங்க், ரிசீவ் பண்ற பேங்க், என்பிசிஐக்கு எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே.
அப்போ சைபர் கிரைம் வந்து நீங்க கண்ட்ரோல் பண்ணணும்னு சொன்னா it's very very easy. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க ஃபர்ஸ்ட் டைம் ஒருத்தவங்களுக்கு வந்து கேஷ் அனுப்புறீங்க, ஒரு ஒரு புது யூபிஐ ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து எனக்கு உங்களை பரிச்சயம் இல்லை, நீங்க வந்து எனக்கு வந்து காசு கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு நான் காசு அனுப்புனா ஃபார் ஃபர்ஸ்ட் டைம் எவர் நான் உங்களுக்கு அனுப்புறேன்னா உங்க யூபிஐ அக்கௌண்ட்டுக்கு வந்து ஃபர்ஸ்ட் டைம் பெனிஃபிஷரி ஆட் பண்றோம்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல லிமிட் இருக்கக்கூடாது.
ம். ம், ம்.
First thing.
Okay.
Second thing வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்க மேல அனுப்புறீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நீங்க வந்து இது வைக்கணும், கூலிங் பீரியட் வைக்கணும்.
ம், ம்.
அதுக்கப்புறம் வந்து பேமெண்ட்ஸ் வந்து நீங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு மட்டும் தான் வந்து எக்ஸ்ட்ரா பேமெண்ட்ஸ் போடுற மாதிரி நீங்க வந்து சிஸ்டம் செட் பண்ணணும்.
ஓகே.
அப்போ இந்த மாதிரி பண்ணும்போது என்ன ஆகும்னா உடனே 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 வந்து கஸ்டமர்ஸ் வந்து பேமெண்ட் இமீடியட்டா வாங்க முடியாது.
ம், ம், ம்.
அந்த கூலிங் பீரியடை கண்டிப்பா செட் பண்ணணும். அப்போ செட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கலி வந்து ஒரு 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 அக்கௌண்ட்ல வந்து யாராவது ஏமாந்து வந்து பணம் தெரியாம டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்கன்னா அந்த டிரான்ஸ்ஃபர் வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியும்.
ஓகே.
அதை பண்ணலாமே.
பண்ணலாமே.
அதை பண்றதை விட்டுட்டு எதுக்கு இதை சுத்தி காதை சு காது என்ன தலையை சுத்தி காதை தொடணும்?
ம், ம்.
இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடை வச்சிருக்காங்க, ஒரு பிசினஸ் பண்றாங்கன்னா அவங்க கரண்ட் அக்கௌண்ட் வச்சிருப்பாங்க.
கண்டிப்பா.
கரண்ட் அக்கௌண்ட் நீங்க ஓபன் பண்றதுக்கு எம்எஸ்எம்இ வேணும், உங்களுக்கு வந்து கம்பெனி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் சர்டிபிகேட் வேணும், ஜிஎஸ்டி சர்டிபிகேட் வேணும், அப்புறம் வந்து சம்டைம்ஸ் டிஜிட்டல் சிக்னேச்சர் கேட்பாங்க, கம்பெனியோட பேன் கேட்பாங்க, அப்புறம் வந்து ஆத்தரைஸ்ட் சிக்னேட்டரிஸ் இருப்பாங்க, அதாவது கம்பெனியோட டைரக்டர்ஸ் இருப்பாங்க, அவங்களோட சிக்னேச்சர்ஸ்லாம் கேட்பாங்க. அப்போ நீங்க ஷாப்ஸ் கம்பெனிஸ் இருக்குன்னா அவங்களுக்கு கியூஆர் கோடு கொடுக்குறீங்கன்னா நீங்க வந்து லிமிட் செட் பண்ண வேண்டாம். நீங்க வந்து இது செட் பண்ண வேண்டாம், என்னது கூலிங் பீரியட்லாம் வைக்க வேண்டாம். ஏன்னா வந்து அவங்க ஒரு மர்ச்சன்ட் மர்ச்சன்ட்டுக்கு வந்து நீங்க பே பண்றதுக்கு நீங்க இதெல்லாம் செட் பண்ண வேண்டாம். அப்ப நீங்க அதிகபட்சம் பணம் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல யாருக்கு அனுப்புவீங்கன்னா, ஏதாவது ஒரு இடத்துல பர்ச்சேஸ் பண்றீங்க, ஏதாவது ஒரு வாங்குறீங்கன்னா தான் நீங்க அனுப்புவீங்க. அப்ப கரண்ட் அக்கௌண்ட்னு இருக்கிற ஒரு கியூஆர் கோடுக்கு நீங்க கூலிங் பீரியட் இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாம நீங்க வந்து பேமெண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ண அலோவ் பண்ணலாம்.
சரி.
பட் நீங்க வந்து தமிழ்நாடை தாண்டி இன்னொரு ஸ்டேட்டுக்கு யூபிஐ ஐடி மூலமா அனுப்புறீங்கன்னா அந்த இடத்துல வந்து நீங்க இந்த கூலிங் பீரியடு, கேஷ் டிரான்சாக்ஷன் லிமிட்ஸை வந்து நீங்க வந்து வைக்கணும்.
ஓ!
அது வச்சிட்டீங்கனாலே ஒரு ஒருத்தன் பாதிக்கப்படுவான், அவன் ரெண்டாயிரத்தோட நின்றும். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு அப்பதான் எக்ஸ்ட்ரா பணம் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியும்.
சரி.
அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வந்து அவன் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ற ஆள் வந்து கரெக்டா நான் எல்லாம் இல்லையான்றது கண்டுபிடிக்க முடியும். அதை பண்ண முடியும். ரெண்டாவது வந்து நீங்க இது சென்ட்ரலைஸ்டா வந்து இதை நம்ம வந்து நம்ம கம்ப்ளைண்ட் ரிப்போர்ட் பண்றதுக்கு வந்து ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்ஷன்ஸ் கிரியேட் பண்ணாங்கன்னா, ஒரு இடத்துல உட்கார்ந்த இடத்துல இருந்து ஒரே ஒரு போர்ட்டல்ல கிளிக் பண்ணிட்டு போர்ட்டல்ல வந்து எந்த பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணோம், எந்த யூபிஐ ஐடிக்கு நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்றோன்றது ஒரு ஒரு கிளியர் கம்ப்ளைண்ட் ஃபார்ம்ல அந்த ஆப்ஷன்ஸ் இருந்தா நேரா அடிக்கிற கம்ப்ளைண்ட் வந்து பேங்க்குக்கு ஒரு காப்பி போச்சுன்னா பேங்க் உடனே ஃப்ரீஸ் பண்ணிட போறான் அக்கௌண்ட்டை.
ஓகே.
அது பண்ண முடியும்.
அது ஓகே.
இதெல்லாம் இதுதான் நீங்க பண்ணணும். இதுக்கு சஞ்சார் சாத்தி ஆப் தேவையில்லை. சஞ்சார் சாத்தியோட பர்பஸ் வந்து ஒரு கன்சியூமரை ப்ரொடெக்ட் பண்ற நோக்கத்தோட பண்ணது இல்லை அது.
ம், ம்.
நீங்க நீங்க கன்சியூமரை ப்ரொடெக்ட் பண்ணணும், வாடிக்கையாளரை நுகர்வோரை நீங்க ப்ரொடெக்ட் பண்ணணும், அவங்கள வந்து அவங்கள வந்து பாதுகாக்கணும்னு சொன்னா நீங்க இதுதான் பண்ணணும்.
ம்.
நான் சொன்ன மாதிரி இந்த மூணு விஷயம், சிம் கார்ட்ஸ் வந்து நீங்க வந்து மிஸ்யூஸ் ஆகாம பாத்துக்கணும்.
ஆமா.
செகண்ட் திங் வந்து டேட்டா வந்து எந்த பெரிய கம்பெனியோ சின்ன கம்பெனியோ லீக் ஆகாம பாத்துக்கணும். அது கடுமையான வந்து ரூல்ஸ் போடணும்.
ஓகே.
மூணாவது வந்து யூபிஐ மூலமா தனிநபருக்கு வந்து இன்டர் ஸ்டேட், அதாவது ஒரு ஸ்டேட் விட்டு இன்னொரு ஸ்டேட் அனுப்புறோம்னா ஒரு ஃபர்ஸ்ட் டைம் வந்து பெனிஃபிஷரிக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல நீங்க வந்து டிரான்சாக்ஷன் லிமிட்டை வந்து கொடுக்கக்கூடாது.
ஓகே.
அப்புறம் கூலிங் பீரியட் கொடுக்கணும். கூலிங் பீரியட் நீங்க பணம் அனுப்புனீங்கன்னா வந்து ஒரு இந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் தான் வந்து எக்ஸ்ட்ரா பணம் பணம் அனுப்ப முடியும். அந்த மாதிரி நீங்க செட் பண்ணணும். இது செட் பண்ணிட்டாலே இந்த கன்சியூமர்ஸை ப்ரொடெக்ட் பண்ண முடியும்.
நம்ம இந்திய நாட்டுல என்னென்னமோ தேவையான ஒண்ணா இருக்குது. அ அடிப்படை விஷயங்கள் கூட தேவையான ஒண்ணா இருக்கு. எவ்வளோ விஷயங்கள பார்க்க வேண்டியதா இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்த
இல்ல அதுதானே தேவையான விஷயம் மேடம். உங்களுக்கு அது தேவையில்லை, எனக்கு தேவையில்லை, அவங்களுக்கு அது தானே தேவை. இப்போ ரெண்டு வருஷம் வந்து எல்லாம் வந்து என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணி தனி மெஜாரிட்டியில வந்தாங்க.
ம். ஓகே.
இந்த வாட்டி முயற்சி பண்ணி தனி மெஜாரிட்டி வர முடியல, மைனாரிட்டி ஆயிடுச்சு. இது வந்து இப்ப கழுத்து தெரிஞ்சு கட்டெரும்பு ஆகும். அப்ப அடுத்த தேர்தலுக்கு தயாராகணும்ல இப்பவே. இப்ப அந்த பயம் இப்பயே வந்துருச்சுல. அப்ப அடுத்த தேர்தலுக்கு வந்து நான் இன்னைக்கு ரெடி ஆகணுன்ற மைண்ட் செட்ல அவங்க ஓட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓகே.
ஏன்னா பிஜேபி வந்து பிஜேபிக்கு யாரும் ஓட் போட போறது கிடையாது. ஓரளவுக்கு வந்து இந்த இந்து பக்த அந்த பக்தன்னு சொல்லுவாங்களா, அதாவது கண்ணு பிளைண்டுன்னு சொல்லுவாங்க, அதை அவங்க தான் வந்து போடுறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் பேர் வட இந்தியால போடுறாங்க. இப்ப அவனும் நிறுத்திடுவான்ல. அப்போ நம்ம வேற ஏதாவது
இல்ல இப்ப இவங்க அடுத்த எலக்ஷனுக்குள்ள இன்னும் என்னென்னத்த வித்து போட போறாங்கன்றதும் வேற ஒரு பயமா இருக்குது பாருங்க.
விற்கிறத விற்பாங்க, அதுல மாற்று கருத்து இல்லை. பட் ஆனா நம்ம எல்லாம் டிடென்ஷன் கேம்ப் அனுப்பிடக்கூடாது. இப்போ அந்த எஸ்ஐஆர் முடிஞ்சு இது வரும்ல, லிஸ்ட் வரும்ல.
ஆமா.
அப்ப எத்தனை பேர் பேர் எத்தனை பேரோட பேர் இருக்காதுன்னு தெரியாது. உங்க பேர் இருக்குமா, என் பேர் இருக்குமா, இல்ல அவரோட பேர் இருக்குமா இல்லையான்னு தெரியாது. அப்பதான் நமக்கு தெரியும்.
வாக்காளர் பட்டியல்ல என் பேரு இல்லன்னா நான் குடியுரிமை.
வாக்குரிமை இல்ல, நீங்க குடிமகன் இல்ல, குடிமகன் இல்ல டிடென்ஷன் கேம்ப்ல அடைச்சிருவாங்க, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நீங்க அங்கேயே செத்து போனா இல்ல எங்கேயாவது நாடு நாடு கடத்திட வேண்டியதுதான். உடைமைகள்லாம் அப்படியே விட்டுட்டு நம்ம வந்து வெளியே போயிடணும்.
சோ இப்படியே போயிட்டு இருக்கு. என்னதான் பிளானிங்ல இருக்காங்க? What next? என்ன பண்றதுக்காக இதை முன்கூட்டி இதை பண்ணி இருக்கிறாங்க?
மேடம், அவங்களுக்கு அவங்களுக்கு வந்து பெரிய விஷயம் இருக்கு.
ஓகே.
என்னன்னா வந்து இப்போ ஜியோ வந்து பாத்தீங்கன்னா ஜியோ மார்ட் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க.
ம்.
அவங்க ஏற்கனவே ரிலையன்ஸ் சூப்பர் மார்க்கெட் வச்சிருந்தாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் வந்து கிஷோர் பயானியோட இது பிக் பஜார் குரூப் ஒன்று இருந்தது, அதை பை பண்ணாங்க. பை பண்ணிட்டு அம்பானியோட டாட்டர் வந்து ஜியோ மார்ட்னு ஒரு ஒரு புது கம்பெனியை லான்ச் பண்றாங்க.
சரி.
யார் கூட பார்ட்னர்ஷிப் போட்டாங்க? ஃபேஸ்புக் மெட்டா கூட.
ஆஹா.
எதுக்காக? மெட்டாட்ட வந்து வாடிக்கையாளரோட டேட்டா பேஸ் இருக்கு.
ம்.
அந்த வாடிக்கையாளரோட டேட்டா பேஸை யூஸ் பண்ணி இவங்க வந்து பிசினஸ் பண்ணுவாங்க.
ம்.
என்னோட அனுமானம் என்ன அப்படின்னா வந்து இது ஃபியூச்சர்ல வந்து இப்போ ஆல்ரெடி மெட்டா இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து டேட்டா பிரைவசிக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகள் வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க.
ம்.
இந்தியாவும் வந்து பாத்தீங்கன்னா இப்போ டிபிடிபின்னு சொல்லிட்டு நான் சொன்ன மாதிரி அந்த இது digital personal data protection act கொண்டு வந்திருக்காங்க.
ஓகே.
அப்போ அம்பானியும் அதானியும் சேஃப்கார்ட் பண்ணி அவங்களோட பிசினஸ் இன்னும் மேம்படுத்துறதுக்கான இது ஒரு முயற்சிகளா இருக்கலாம்.
ம்.
அது மட்டும் இல்லாம அவங்களுக்கும் வந்து ஒரு தனிநபர் கவர்மெண்ட், அதாவது பிஜேபிக்கும் வந்து இதுல வந்து ஆதாயம் இருக்கு. எப்படின்னு நான் சொல்றேன் என்னன்னா வந்து இப்போ சஞ்சார் சாத்தி ஆப்பை லான்ச் பண்ணிட்டா மொத்த கஸ்டமரோட டேட்டா பேஸ் அவங்க கையில இருக்கும்.
ஓகே.
ஜியோ டெலிகாம்ல ஆல்ரெடி டேட்டா பேஸ் வச்சிருக்காங்க. அது இல்லாம இதுலயும் டேட்டா பேஸ் வச்சிருப்பாங்க. அதை வந்து இந்த கம்பெனிஸ் வந்து பயன்படுத்தி அவங்க பிசினஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஃபியூச்சர்ல அதானி வந்து இது வரைக்கும் வந்து இந்த மொபைல் மேனுஃபேக்சரிங் மட்டும் தான் எனக்கு தெரிஞ்சு பண்ணல.
ம். ம்.
அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டேட்டா பேஸ் எல்லாம் வந்துருச்சுன்னா இவங்க வந்து நீங்க வந்து அதானிட்ட சொல்லிடுவாங்க, சைனால இருந்து ஆல்ரெடி ரெடிமேட் மொபைல்ஸ்லாம் வருது, ப்ரொடக்ஷன்லாம் அங்கே பண்ணி லேபிளிங்லாம் அங்கே பண்ணி என்னது இந்த பேக்கிங்லாம் பண்ணி உங்களோட லோகோலாம் பிரிண்ட் பண்ணி டைரக்டா அதானி மொபைல்ஸ்ன்னு சொல்லிட்டு லான்ச் பண்ணிடலாம்.
ம். சரி. ம். நமக்கு சாம்சங் பர்மிஷன் கொடுக்கலாம் என்ன, ஐபோன் பர்மிஷன் நீ நாங்க உள்ளே வச்சுக்கிறோம், இறக்கிக்கிறோம்.
அப்போ என்ன பர்மிஷன் இருக்கு? எல்லாமே வந்து ஆஹ் நீ நீ பிசினஸ் பண்ணிக்கோ, மொபைல் வந்து வித் நீ பிசினஸ் பண்ணிக்கோ, எனக்கு வந்து சஞ்சார் சாத்தி ஆப்ல வந்து அப்கிரேட் போட்டு போட்டு இன்டைரக்ட் சென்சஸ் எடுத்துக்கோ, எவன் என்னென்ன ஜாதி, என்னென்ன மதம், என்னென்ன இது ரேஸ், இதெல்லாம் நீ எடுத்துட்டுனா எப்படி வந்து நம்ம வந்து இது நமக்கு ஏற்ற மாதிரி வந்து அரசியல் ரீதியா பயன்படுத்திக்கலாம், நீ பிசினஸ் ரீதியா பயன்படுத்திக்கோ, நீயே சம்பாதிச்சிருவேன் நானும் சம்பாதிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி இதான் வந்து இவங்களோட முயற்சிகள் இருக்கும்.
ம். ம். ம்.
அது ஆமா, அப்போ வருங்காலத்துல தான் அது நமக்கு தெரியும்.
மக்கள் தானே போக மாட்டேங்கிறாங்க, நமக்கு என்ன அப்படின்ட்டு. ம்.
இந்த சஞ்சார் சாத்தி ஆப் இப்ப ரீகால் பண்ணிருக்காங்க, இதுக்கு என்ன ஆல்டர்னேட்டிவ் கொண்டு வருவாங்கன்றது நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ஓகே, கண்டிப்பா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பெரிய சூட்சுமம் உள்ள அடங்கி இருக்கோ அப்படின்ட்டு. ஏன்னா ஒண்ணு வந்து இவங்க அமல்படுத்துறாங்க, திரும்பவும் இதை வாபஸ் வாங்குறாங்கன்னு போது கண்டிப்பா ஏதோ பின் வளைவுகள் ஏதோ பின்னப்பட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது.
இது இது நிறைய இடத்துல பண்ணிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஃபார்மர்ஸ் பில் கொண்டு வரும்போது பெரிய பெரிய கம்பெனிஸ்க்கெல்லாம் வந்து கோல்டு ஸ்டோரேஜ் யூனிட்ஸ்க்கு வந்து அவங்க வந்து இது கொடுத்துறாங்க, என்னது ஏற்கனவே வந்து அட்வான்ஸாகவே அவங்களுக்கு வந்து பிளான் கொடுத்துட்டாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய கம்பெனி தெரியும், அந்த அதானி, அம்பானி, அப்புறம் வந்து ஒரு சௌத்ரி குரூப்ஸ்னு ஒரு கம்பெனி வந்து நேபாளில் ஒரு குரூப், அது மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு கம்பெனிஸ் வந்து ராஜஸ்தான்ல பெரிய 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 இது என்னது இந்த குளிர் சாதன கிடங்கு, அது என்ன சொல்லுவாங்க, அந்த அந்த கோல்ட் ஸ்டோரேஜ் யூனிட்ஸ் வந்து ஏக்கர் கணக்குல கட்டிட்டாங்க.
ஓகே. ம். ஓகே. ஓ.
ஏன்னா வந்து இவங்க வந்து அந்த இதெல்லாம் வந்து அக்ரிகல்ச்சர் ப்ரொடியூசர்ஸ் வேளாண் பொருள் எல்லாம் வந்து உற்பத்தி எல்லாம் கொண்டு போயிட்டு ஒரு இடத்துல வந்து கிடங்குல வந்து பதம்படுத்தி அதை வந்து ப்ராசஸ் பண்றதை ப்ராசஸ் பண்ணலாம், டிமாண்டை கிரியேட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து அது நல்ல ப்ரைஸுக்கு விற்கலாம் அப்படின்றது இவங்களோட பெரிய பிளான்.
ஆ.
அதாவது வந்து விவசாயிகள் கஷ்டப்பட்டு உழைச்சி உற்பத்தி உருவாக்குவாங்க.
ஓகே, ஓகே.
அது வந்து பெரிய கார்பரேட் திமிங்கலம் வந்து என்னன்னா அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு டிமாண்டை கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி வந்து ரேட்டை போட்டு விற்பாங்க. ரெண்டு ரூபாய்க்கு வாங்குவோம், அவன் இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்பான். இதெல்லாம் பிளான் பண்ணாங்க. ஆனா அது வந்து செல்லுபடி ஆகல, அதுக்கப்புறம் அது விட்டுட்டாங்க. அது மாதிரி இவங்க தொடர்ந்து முயற்சிகள் பண்ணினே இருப்பாங்க.
ம், ம்.
ஒரு ஒரு விஷயம் இல்லை, அவங்க முயற்சி பண்ணினே இருப்பாங்க. எங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து ச சாதகமா இருக்கோ அதெல்லாம் பயன்படுத்திப்பாங்க.
ஓகே.
எதெல்லாம் முடியலையோ ரொம்ப எதிர்ப்பு இருக்கோ அதெல்லாம் வந்து விட்டுருவாங்க. விட்டுட்டு அடுத்தது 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 போயிட்டே இருப்பாங்க.
போயிட்டே இருக்கு.
நமக்கு தான் ஏகப்பட்ட வழி இருக்குல்ல. இதுக்கே ஒரு டீம் இருக்காங்க, சிந்திச்சு சிந்திச்சு இப்படி ஏமாத்தலாமா அப்படி ஏமாத்தலாமா வந்து விதவிதமா வந்து ஏமாத்துறதுக்கான ஐடியாஸ் எல்லாம் வச்சிருக்காங்க.
Okay, okay.
அதனால அவங்க தொடர்ந்து பண்ணிட்டு தான் இருப்பாங்க.
பார்ப்போம் இனி வரும் நாட்கள்ல இன்னும் எப்படிப்பட்ட வேலைகளை செய்ய போறாங்க, மக்களை எப்படியெல்லாம் மாட்டி வைக்கலாம்னு பார்க்க போறாங்க அப்படின்றதெல்லாம் இனி வரும் நாட்களை தொடர்ந்து பார்க்கலாம். நல்ல தெளிவான ஒரு விளக்கம் கொடுத்திருக்கேன். நிகழ்ச்சி கலந்திருக்கு மிக்க நன்றி.
நன்றி மேடம்.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.